பல்லாயிரம் ஆண்டுகளை கடந்தும் இன்றைக்கும் கம்பீரமாக புன்னகை தவழும் முகத்துடன் ஆடவல்லானான நடராஜர் உத்தரகோசமங்கை மங்களநாத சுவாமி கோவிலில் திருநடனம் புரிந்து வருகிறார் உத்தரகோசமங்கையில் இந்த மரகத நடராஜர் சிலை உருவானதே எதிர்பாராத நிகழ்வாகும் ராமேஸ்வரம் செல்லும் வழியில் மண்டபம் என்ற மீனவ கிராமப்பகுதி இருந்தது அங்கு மறைக்காயர் என்ற மீனவர் வறுமையில் வாழ்ந்து வருகிறார் அவர் மிகுந்த நம்பிக்கையுடன் உத்தரகோசமங்கை மங்களநாத சுவாமியை அன்றாடம் வழிபட்டு வந்தார் தினந்தோறும் படகில் கடலுக்கு சென்று மீன்பிடித்து வந்து வியாபாரம் செய்து வாழ்க்கையை நடத்தி வந்தார் ஒருநாள் மறைக்காயர் கடலில் மீன்பிடித்து கொண்டு இருந்தபோது திடீரென கடலில் சூறாவளி காட்டுடன் பேய் மழை பெய்ய ஆரம்பித்தது அதில் அவருடைய பாய்மரப் படகு நிலைகுலைந்து எங்கேயோ அடித்துச் சென்றது அப்படியே வெகு தூரம் சென்ற பிறகு படகு பாசி படர்ந்த பாறையின் மேல் மோதி நின்றுவிட்டது அதில் அந்த பாசி படர்ந்த பாறை அப்படியே சரிந்து மூன்று துண்டுகளாக அந்த படகில் விட்டது பாறை சரிவதற்காகவே காத்திருந்தது போல் அதுவரையிலும் வந்த மழையும் சட்டண நின்றது மறைக்காயர் அதிர்ச்சியிலிருந்து மீண்டு மண்டபம் நோக்கி திரும்பி வருவதற்கு பார்த்தால் அவருக்கு எந்த திசையில் இருக்கிறோம் என்பது தெரியவில்லை உடனே அவர் தினமும் வணங்கி வரும் மங்களநாத சுவாமியை மனதில் நினைத்துக்கொண்டு கொண்டு பல நாட்கள் கஷ்டப்பட்டு படகை செலுத்தி கொண்டு ஒரு வழியாக மண்டபம் வந்து சேர்ந்தார் கடலுக்கு சென்றவர் இன்னும் திரும்பி வரவில்லை என்று காத்திருந்த மறைக்காயரின் உறவினர்கள் அவரை உயிரோடு பார்த்ததும் நிம்மதி பெருமூச்சு விட்டனர் மறைக்காயர் படகில் கொண்டு வந்த பாசி பாறை பாறைக்கற்களை என்ன செய்வது என்று தெரியாமல் வீட்டுக்கு படிக்கல்லாக போட்டு வைத்தார் வீட்டுக்குள் சென்று வருபவர்கள் அந்த பாறைகள் மீது நடந்து நடந்து பாறை மேலிருந்த பாசி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கி சூரிய வெளிச்சத்தில் பலபலவென்று மின்னத் தொடங்கியது பாறை மின்னுவதை பார்த்த மறைக்காயர் அந்த மங்களநாத சுவாமி தன்னுடைய வறுமையை போக்க அளித்த பரிசு என்று நினைத்தார் அந்த மின்னும் பாறையை அரசருக்கு அன்பளிப்பாக அளித்தால் வறுமை நீங்கும் என்ற நல்லெண்ணத்துடன் பாண்டிய மன்னரின் அரண்மனைக்கு சென்றார் அங்கு தனக்கு நடந்த அனைத்தையும் விளக்கி கூறி தன்னிடம் ஒரு பச்சை பாறை உள்ளது என்று தெரிவித்தார் பாண்டிய மன்னரும் மறைக்காய சொன்னதை கேட்டு உடனடியாக ஆட்களை அனுப்பி அந்த பச்சை பாறை கற்களை எடுத்து வரச் சொன்னார் கொண்டு வந்த அந்த பாறைக்கற்களை அது பற்றி விவரம் தெரிந்த ஆட்களை வைத்து சோதித்துப் பார்த்தார் பாறையை சோதித்துப் பார்த்தவர்கள் மன்னரிடம் இது விலைமதிப்பற்ற அபூர்வ மரகதக்கள் உலகில் வேறு எங்கு தேடினாலும் நிச்சயம் கிடைக்காது என்று சொன்னார்கள் உடனே மன்னரும் மறைக்காயருக்கு பச்சை பாறைக்கற்களுக்கு உரிய பொற்காசுகளை வெகுமதியாக அளித்து வழி அனுப்பி வைத்தார் மறைக்காயரை வள்ளி விட்டு வந்த பாண்டிய மன்னர் இவ்வளவு விலைமதிப்பெற்ற அபூர்வ மரகதக்கல்லில் ஒரு நடராஜர் சிலை வெடித்தால் எவ்வளவு அற்புதமாக இருக்கும் என்று எண்ணிக்கொண்டு நடராஜர் சிலை சிலைவடிக்க பல இடங்களிலும் தேடி கடைசியில் இலங்கை மன்னன் முதலாம் கயவாகுவின் அரண்மனையில் சிற்பியாக இருக்கும் சிவபக்தரான ரத்தின சபாபதியை பற்றி கேள்விப்பட்டு அவரை நடராஜர் சிலை வடிக்க அனுப்பி வைக்குமாறு இலங்கை மன்னருக்கு ஓலை அனுப்பினார் சிலை வடிக்க சிற்பியும் வந்து சேர்ந்தார் சிலையை வடிக்க அந்த பாறையை பார்த்த சிற்பி உடனே மயங்கி சரிந்தார் மன்னரிடத்தில் தன்னால் மரகத நடராஜர் சிலையை செய்ய முடியாது என்று பின்வாங்கி சென்றுவிட்டார் இதனால் மனமுடைந்த பாண்டிய மன்னர் அந்த மங்களநாத சுவாமி சன்னதி முன் நின்று பிரார்த்தனை செய்தார் அப்போது நான் மரகத நடராஜர் சிலையை வடித்துத் தருகிறேன் மன்னா கவலை வேண்டாம் என்று ஒரு குரல் கேட்டது குரல் வந்த திசையை நோக்கி திரும்பிய மன்னர் அங்கே ஒரு மனதை பயக்கும் வகையில் ஒரு சித்தர் நிற்பதை கண்டார் அவர்தான் சித்தர் சண்முக வடிவேலர் உடனே மன்னரின் கவலை நீங்கியது மரகத நடராஜர் சிலையை வடிக்கும் பொறுப்பை சித்தர் சண்முகவேலரிடம் ஒப்படைத்தார் அதோடு அவருக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து கொடுத்தார் சித்தரும் அந்த பெரிய பாறையில் ஐந்தடி உயர மரகத நடராஜரை ஒன்றரை அடி உயர பீடத்துடன் ராஜகோளத்தில் மிகவும் நுணுக்கமாக நடராஜரின் திருக்கரங்களில் உள்ள நரம்புகள் புடைக்கத் தெரியும்படி வடிவமைத்தார் பின்பு பாண்டிய மன்னரை அழைத்து முதலில் நடராஜ மூர்த்தியை பிரதிஷ்டை செய்த பின்பு கருவறை அமைக்கும்படி அறிவுரை கோரினார் மன்னரும் அப்படியே செய்தார் இதனால்தான் பல்லாயிரம் ஆண்டுகளை கடந்தும் முகலாயர்கள் ஆங்கிலேயர்கள் என பல படையெடுப்புகளையும் தாண்டி இன்றைக்கும் கம்பீரமாக புன்னகை தவழும் முகத்துடன் ஆடவல்லான நடராஜர் உத்தரகோசமங்கை மங்களநாத சுவாமி கோயிலில் திருநடனமும் புரிந்து வருகிறார் தென்னாருடைய சிவனே போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி